Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி ரெண்டு கார் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். mahindra Scorpio 2006 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிங்க, வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். ஃப்ரண்ட்டில் டயர் அண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% மேலே இருக்கும். பேக்கில் ரெண்டு டயர் தேவைப்பட்டால் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், எந்த வேலையும் கிடையாது. காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, Pioneer audio system போட்டிருக்காங்க. ரியர் ஏசி வந்துடும். ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குங்க. காரோட அவுட்டோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல அந்த கலர்லாம் கொஞ்சம் பிளாக் கலர் ஃபேடாக இருக்குது. மற்றபடி பாடி தெளிவாக இருக்கும். சிஆர்டி இன்ஜின் வந்துடுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குங்க. எடுக்கிறவங்க இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கணும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,52,000 வரைக்கும் ஓடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு 8 சீட்டர் கார் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். kallakurichiயில் தான் சேலுக்கு இருக்குது. நல்ல ஒரு தெளிவான வண்டி. ஸோ இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் புகத்து இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பார்ட்டிகிட்டே இருக்குது. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2006 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி 2026 வரைக்கும் இருக்குது. இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,39,000. ப்ரைஸ் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா செடானில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. கிலோமீட்டருக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, லேட்டஸ்ட் வெர்ஷனு. மாடல் பார்த்தீங்கன்னா 2013. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரு. இதில் இது டைட்டானியமுங்க, டாப் அண்ட் மாடலு. வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் க்ரீனில் லைட் க்ரீனு. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு செடான் காருங்க. இதுல ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். Steering mount control and company audio system, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் வண்டியில். ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 1.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தான் கோட் பண்ணியிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு செடான் கார் மிஸ் பண்ணிடாதீங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட்டில் இருக்குது. தேவைப்பட்டால் சீட் கவர் போட்டுக்கணும். டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே இருக்கும். பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 450 லிட்டருக்கு கெப்பாசிட்டியோட இதுங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்கும். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா தெளிவாகவே வச்சுருக்காங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. லிட்டருக்கு 20லேருந்து 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ ஒரு சில இடங்களில் மட்டும் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஃபோர்டு ஃபியஸ்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்ம சேனலில். இப்போ kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு ஃபேஸு. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். 2013 மாடலு, 249. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you so much.